குழந்தைகளை பற்றி இந்த சமுதாயத்தில் யாருமே கண்டுக்கிறது இல்லைங்க.
ஒரு நல்ல அரசு மருத்துவராக இருந்துக்கிட்டு அந்த வேலையை வேண்டான்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு உதவுறது வந்து மிகப்பெரிய மனசு.
அந்த குழந்தைகளை வழிகாட்டி நல்ல நிலையில் கொண்டுட்டு வர்றதுக்கு தான் கடவுள் நம்ம அப்பா அம்மாவாக உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த வேலையை தான் நம்ம வந்து செய்யணும்.
ஆனந்த விகடன் நம்பிக்கை விருதுகள் 2023. எங்க ஸ்பான்சர்ஸ்க்கு இந்த நேரத்தில் நாங்கள் thanks சொல்லி ஆகணும். Title sponsors Sathya, powered by Himalaya anti hair fall Bhringraj shampoo. Associate sponsors Shankar IAS academy, Vellore institute of technology, Apollo group of hospitals, craft perfect. அடுத்த விருது ஒரு மருத்துவருக்கு தான். இதை தரப்போறவங்க ரொம்ப ஸ்பெஷல். தமிழ்நாடு கைத்திறன் தொழில்கள் வளர்ச்சி கழகத்தினுடைய நிர்வாக இயக்குனர் கவிதா ராமு ஐஏஎஸ் அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கிறோம். உங்களை பலருக்கு தெரிஞ்சிருக்கும், அப்பா ஒரு பெரிய அதிகாரி, அவரின் பேர் சொல்லும் பிள்ளையா இவங்களும் அதிகாரியா வந்தாங்க. வெறும் அதிகாரம் மட்டுமல்ல, கலைத்துறையில் ஒரு நடன கலைஞராக அவர் தொட்ட உயரங்கள் ரொம்ப பெருசு. கலையும் கடமையும் இரண்டு கண்களாக கொண்ட சிங்கப்பெண்ணுக்கு நல்ல ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை தரணும். ஒரு நல்ல அதிகாரி நிற்கிறாங்க.
Thank you very much. Thank you.
எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம விகடன் ரிப்போர்ட்டர் சொன்னார் மேம், உங்களை பாரதி ராஜா சார் வந்து ஹீரோயினா அவங்கள வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணதாகவும் நீங்க அதை மறுத்துட்டதாகவும் சொன்னாங்க. அது உண்மையா?
அதெல்லாம் பல டெக்கேட்ஸ் பேக்.
பட் ஏன் பாரதி ராஜா கேட்டுமே நீங்க அதை வந்து வேண்டாம்னு சொன்னீங்க?
அப்போ எனக்கு நடிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ எங்கள் அப்பா அடிக்கடி கேட்குறாங்க, உங்கள் ஃப்ரெண்டு சேரன் தானே, ஏன் நீங்கள் அவர் படத்தில் நடிக்கலைன்னு கேட்டுட்டு இருக்காங்க. Cheran is a good friend of mine.
Oh super,
எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் எல்லாமே பண்ணுறதுக்கு ரொம்ப இஷ்டம்.
Okay
So it was me who did not want to act that time.
Okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால
ஒன்னே ஒன்று என்னன்னா, எங்க அண்ணா சேரன் இயக்குனர் மட்டும் கிடையாது, அவரே ஒரு நல்ல நடிகராக மாறிட்டாரு. அவருக்கு ஒரு கைத்தட்டலை கொடுக்க ரொம்ப நேரம் பொறுமையாக காத்திருக்காரு.
அண்ட் மேம், நாங்கள் இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டோம். உங்கள் அப்பா நீங்கள் வந்து ஒரு ஆல்ரவுண்டராக இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க இல்லையா? அதே மாதிரி நீங்கள் ஆக்சுவலி ஆல்ரவுண்டர் தான், பாட்டும் சூப்பராக பாடுவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
இல்லை, பாட்டு ரொம்ப சுமாராக பாடுவேன்.
மேம், சுமாராக இருந்தாலும் பரவாயில்ல மேம், எங்களுக்காக பாடுங்க மேம்.
ஏன்னா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பாடுறது வந்து ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட், அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது.
நாங்கள் சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு.
நீங்க ஒரு கைத்தட்டு
இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே சொல்லி கொடுக்கணும்ல, நான் எதாவது ப்ரிப்பேராவது பண்ணிட்டு வந்திருப்பேன்.
இவ்வளோ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டாங்க.
மேம், ஐஏஎஸ்க்கு எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாதா ma'am?
ஆஹா,
ஓகே, என்ன
payment
Thank you, thank you.
song?
Confirm. Madam, தயவு செய்து எங்களுக்காக ரெண்டு பேர்.
ஒரே ஒரு ரெண்டு line. Okay, look at my grammar.
Super, please.
ஒரே ஒரு ரெண்டு லைன். வா.
Yamuna ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு தான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட, இரவும் போனது பகலும் போனது கண்ணன் இல்லையே கூட, இளைய கண்ணியின் நிமைத்திடாத கண் எங்கும் அங்குமே தேட, ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, பாவம் ராதா.
அருமை அருமை அருமை
மேம். சுமாரா இல்லை மேம், தாறுமாறா இருந்தது மேம், பயங்கரமா இருந்தது ma'am.
Thank you. Thank you very much.
வாழ்த்துக்கள். இது ஒரு முகம் தான், இன்னொரு முகம் தெரியுமா? கோயிலுக்குள்ள சில பேரை நுழையக்கூடாதுன்னாங்க. நீ யாரா சொல்றதுன்னு கையை பிடிச்சு கோயில் பிரவேசம் செய்த சிங்கப்பெண் இந்த அதிகாரி, அவருக்கு வாழ்த்துக்கள்.
Thank you very much. Thank you.
And இந்த தருணத்தில் இந்த விருதை மேமோட சேர்ந்து வழங்குறதுக்காக Union Bank of India deputy general manager Mister S Subramanian அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த விருது யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத ஏவில பார்க்கலாம்.
எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றிக் கொண்டிருந்த மனோரமாவை இரண்டு குழந்தைகளின் அழுகுரல் உலுக்கியது. HIV தொற்றுள்ள அக்குழந்தைகள் பிழைக்க மாட்டார்கள் என மருத்துவர்கள் கைவிட உறவுகள் ஒதுங்கிக் கொண்டார்கள். ஆணும் பெண்ணுமான அக்குழந்தைகளை தம் மக்களாக தத்தெடுத்துக் கொண்ட மனோரமா கண்ணும் கருத்துமாக வளர்த்தார். அந்த அன்பு பெண் குழந்தையை 16 வயது வரை வாழச் செய்தது. ஆண் குழந்தைக்கு இன்று இயல்பான வாழ்க்கையை அளித்திருக்கிறது. HIV பாதித்தவர்களுக்கு அன்பும் அக்கறையுமான சிகிச்சையும் கிடைக்கச் செய்தால் வாழ்நாளை நீட்டிக்கலாம் என்று உணர்ந்தார் மனோரமா. அரசு பணியை உதறிவிட்டு முழுக்க அந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். நோய் தொற்றை சுமக்கும் அப்பாவி பிள்ளைகளுக்காக திருவள்ளூர் மாவட்டம் பண்டிகாவனூரில் இயங்கும் ஆனந்த இல்லம் பல நூறு பேரை இன்றைக்கு நல்வாழ்வுக்கு திருப்பியிருக்கிறது. இந்த மாண்புமிகு மருத்துவரை பெருமையுடன் அங்கீகரிக்கிறது Ananda Vikatan.
மாண்புமிகு மருத்துவர் மனோரமா அவர்களை அன்போடும் பெருமையோடும் மேடைக்கு அழைக்கிறோம்.
மாண்புமிகு மருத்துவர் இந்த விருதை அவருக்கு வழங்குவதில் நாங்க பெருமைப்படுறோம். நல்ல ஒரு கரவொலி தரலாம் டாக்டர் அம்மா.
மேம், இது உங்களுடைய தருணம்.
இந்த இனிய மாலை பொழுதினில் மாமனிதர்களையும் மா இளைஞர்களையும் கண்டெடுத்து இப்படி ஒரு மகத்தான நிகழ்ச்சியினை அமைத்து கொடுத்த ஆனந்த விகடனுக்கும் விகடன் குடும்பத்திற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இரண்டாவது முறை விகடன் எங்களை அங்கீகாரம் செய்துள்ளது. 29 வருஷத்துக்கு முன்னால் எல்லாருமே அந்த பேரை சொல்லுவதற்கு கூட பயந்த காலம். ஹெச்ஐவின்னா ஓடுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கான இல்லத்தை ஆரம்பித்த போது ஒரு வருஷத்தில் தொடர்ந்து 4 வாரங்கள் எங்களை பற்றி எழுதியது விகடன் குரூப்ஸ். அதில் எங்களுக்கு கிட்டத்தட்ட உலகளவில் ரீச் கிடச்சது. பல நல்ல வாலண்டியர்ஸ் கிடைச்சாங்க. அதற்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் ஒர்க் பண்ணுற ஏரியா ரொம்ப டிஃபிகல்ட்டான ஏரியா. நான் வந்து ஒரு குழந்தை நல மருத்துவர். அதனால் குழந்தைங்கன்னா எனக்கு மெயின் கான்சன்ட்ரேஷன். ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டு அப்பா அம்மாவை இழந்த குழந்தைகளை எடுத்து நாங்கள் வளர்த்து படிக்க வச்சு இன்ஜினியர் ஆக்கியிருக்கோம். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகியிருக்காங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகியிருக்காங்க, நர்சஸ் ஆகியிருக்காங்க, பல பேர் வந்து கிராஜுவேட்ஸ் ஆகியிருக்காங்க. இப்போ ஒரு பொண்ணு நீட் கூட எழுதுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கா. இது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்ற குழந்தைகளுடைய அவலங்கள், முக்கியமாக பாலியல் வன்கொடுமை, குழந்தைகள் திருமணம், இந்த மாதிரி விஷயத்துலேயும் நாங்கள் வந்து ஈடுபட்டு வேலை செஞ்சிட்ருக்கோம். சுனாமி பாதித்த போது நான் அங்கே போயிருந்த போது பார்த்தது, குழந்தைகளை தனியாக விட்டு இருந்தார்கள். அந்த குழந்தைகளுக்கு நான் வந்து சும்மா ஒரு டிராயிங் அந்த மாதிரி ஏதோ ஒரு கேம்ஸ் அப்படி க்ரியேட் பண்ணும்பொழுது அவர்களை வரைய சொன்ன போது ஒரு சின்ன பையன் வந்து வரைஞ்சிருந்தான். என்ன வரைஞ்சிருந்தான்னா, ஒரு ரெக்டாங்கிள் போட்டான், சுற்றி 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 நிறைய ரவுண்ட் போட்டான். நான் அவன்கிட்ட கேட்டேன், ராஜா இது என்னது இது அப்படின்னு. அப்போ சொன்னால், லாரி வருதுங்க, நிறைய பொருள் எடுத்துகிட்டு வருது, ஜனங்கள்லாம் சுற்றி நின்று வாங்குறாங்க. அந்த குழந்தையுடைய மனசில் எவ்வளோ ஆழமாக அது பதிஞ்சிருந்தா அந்த மாதிரி ஒரு டிராயிங் அந்த பையன் வரைஞ்சிருப்பான். குழந்தைகளை பற்றி இந்த சமுதாயத்தில் யாருமே கண்டுக்கிறது இல்லைங்க. அதுதான் பிரச்சனை. பெற்றோருக்கு கூட நிறைய மற்ற விஷயங்கள் தான் இருக்கே தவிர குழந்தைகள் பற்றி ஞாபகம் இல்லை. அது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு உண்மை. இந்த குழந்தைங்க நம்ம குழந்தைன்னு எடுத்துக்கிட்டால் பிறந்த குழந்தையிலேருந்து 18 வயசு முடிகிற வரைக்கும் குழந்தைன்னு சொல்கிறோம். ஆனால் 18 வயசு முடிஞ்சிட்டா உடனே அந்த குழந்தை இல்லைன்னு சொல்ல முடியாது. 19லேயும் அது ஆகுது, 21லேயும் ஆகுது. எங்கள் இல்லம் 21 வயசு வரைக்கும் அந்த மாதிரி குழந்தைகளை எடுக்கிறோம். நாங்கள் ஆரம்பிக்கும் போது பள்ளியே அவங்கள வந்து எடுத்துக்கல. அப்போ பள்ளியில் சேர்த்தோம். அதுக்கப்புறம் காலேஜுக்கு போக ஆரம்பித்தாங்க. அப்போ காலேஜுக்கு போனால் நான் ஒரு வருஷத்தோடு வெளியில் அனுப்ப முடியாது அப்படின்னு அரசாங்கத்தோடு பேசி நாங்கள் வந்து அதை 21 வயசாக மாற்றினோம்.
இன்றைக்கி அது நல்ல ஒரு முடிவை எனக்கு வந்து கொடுத்துருக்கு. நிறைய குழந்தைகள் இது வரைக்கும் 325 குழந்தைகளை நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். இதில் என்னென்னா, நிறைய குழந்தைங்களை வந்து பிறந்த உடனே டெஸ்ட் பண்ண உடனே பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி அமுச்சிடுவாங்க. அது வந்து அந்த தாயிடம் இருக்கக்கூடிய அந்த இரத்த அணுக்கள் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஃபால்ஸ் பாசிட்டிவ் தரலாம். ஸோ இதை அறிந்ததுனால நாங்கள் என்ன பண்ணோம், 1.5-2 வயசில் அந்த குழந்தைங்களுக்கு டெஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம். 2000-ல் ஆரம்பித்தது. இது வரைக்கும் 65 குழந்தைகளுக்கு நோய் தொற்று இல்லைன்னு கண்டுபிடிச்சி அவர்களுக்கு லைசன்ஸ்டு அடாப்ஷன் ஏஜென்சி மூலம் இன்றைக்கி எல்லாருக்கும் குடும்பம் இருக்கிறது. இதற்கு மேலே நான் என் ஒர்க்கை பற்றி நான் இங்கே பேச போகிறதில்ல, ஏன்னா ரொம்ப லேட்டாகிடுச்சு எனக்கு தெரியும். ஆனால் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க, உங்களால் வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு முறை எங்கள் ஹோம் திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. ஒரு மிதிச்சா 35 கிலோமீட்டர் தான். வாங்க, ஒரு இயற்கை சூழ்ந்த சூழல், எதிர்ப்புறம் எல்லாம் நல்ல ஒரு கிராமம், நல்லா இருக்கும். எங்கள் பசங்க எங்கள் மூஞ்ச பார்த்து போர் அடித்து போச்சு. அதனால் நிறைய பேர் வந்தீங்களா, விதவிதமாக கதை சொல்கிறவங்களும் பார்க்குறவங்களும் வந்தால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் உங்களுடைய குடும்ப விழா நீங்கள் அங்கே கொண்டாடலாம், உங்கள் பிறந்த நாளை கொண்டாடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஒரு நாள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கதை கூட நீங்கள் சொல்லலாம். விகடன் சார்பாக உங்கள் அனைவரையும் எங்கள் இல்லத்திற்கு நாங்கள் அழைக்கின்றோம். நன்றி.
அப்பா அம்மாவே சில சமயம் அந்த குழந்தைகளுக்கு இல்லை, ரத்த சொந்தங்கள், சொந்த பந்தங்கள், ஒரு HIV positive குழந்தை வேண்டான் கைவிட்ட குழந்தைகள், சில மாதங்கள் உயிர் வாழ்ந்தா பெரிய விஷயம் நினைத்து சமூகம் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கி வைத்த குழந்தைகள் கையில் எடுத்து டாக்டரா, இன்ஜினியரா, ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய அறிஞரா மாற்றிக்கொண்டே இருக்கிறாங்க. இவர்களால் மாற்றப்பட்ட ஒரு மனிதர் இந்த LED திரையில் பேச போறாரு. அது அவங்களுக்கே தெரியாது, யாரும் பார்க்கலாம் வாங்க.
டாக்டர் பி மனோரமா அவங்க அம்மான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். எல்லாரும் அப்படி தான் சொல்லுவோம். எங்கள் கூட படித்தவங்க எல்லாருமே, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் அம்மா அம்மான்னு தான் சொல்லுவோம். எல்லாருக்கும் ஒரு டைம் வந்து ஏதாவது ஒரு சேஞ்ச் வரும் வாழ்க்கையில். எனக்கு சேஞ்சுன்னா அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் சேஞ்ச் ஆனதே வாழ்க்கையில். 14 வயசில் அவங்க முன்னாடி போய் நிற்கும் போது எனக்கு ஒன்றுமே புரியல. நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், எதுவுமே எனக்கு தெளிவே இல்லாமல் இருந்தது. நான் 5th படிக்கும்போது அப்பாவுக்கு HIV affected ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சது. அது மூலிமா அடுத்து அம்மாக்கும் அண்ணனுக்கும் செக் பண்ணும்போது எல்லாருக்கும் செக் பண்ணாங்க. அதில் அம்மாக்கும் அண்ணனுக்கும் எஃபெக்டட், HIV எஃபெக்டட்னு தெரிஞ்சிருச்சு. இந்த பாதிப்பால் பாதிக்கப்பட்டதால் எங்கள் ஃபேமிலி பார்க்குற விதம் கூட வேறு மாரி தான் இருக்கும். அங்கேருந்து எங்கள் அம்மா வந்து வேறு ஒரு ஹோமில் போய் சேர்த்தாங்க. அங்கே வந்து போயிட்டு பல கஷ்டங்கள், அடி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டம். அப்போ வந்து டாக்டர் பி மனோரமா அவங்க நம்பர் கிடைச்சா அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன் நான். அவங்க எங்களை வந்து ரெஸ்கியூ பண்ணி கூப்பிட்டுட்டு போனாங்க. அவங்க ஹோமில் ஒரு 2 நாள் தங்க வச்சாங்க. அந்த 2 நாள்லேயே வந்து ஆனந்த இல்லம் அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்க படிக்க வச்சாங்க. 10th அடுத்து 11th 12th bio படிக்க வச்சாங்க. காலேஜுக்கு போகும்போது அதையும் அவங்களே நானே ஏற்றுக்கிறேன், நீ எதுவும் கவலைப்படாத, என்ன படிக்கணும் விரும்புறியோ படின்ட்டு இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க. இன்ஜினியரிங் முடித்து 4 வருஷம் முடிஞ்சு கிராஜுவேட் வாங்கும்போது அவங்கக்கிட்ட சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் வேலையும் ரெடி பண்ணி கொடுத்து ஒரு சமுதாயத்தில் ஒரு ஆளாக என்னை நிற்க வச்சவங்க அவங்க தான். இப்போ என்னால் முடிஞ்சது நான் ஒரு 4 பேருக்கு வேலை கொடுக்குறேன். என்னால் நான் முடிஞ்சது ஒரு நல்ல நாள்னால் ஒரு 4 பேருக்கு துணி எடுத்து தர்றது, அதுமாதிரி நல்ல விஷயம் நான் என்னால் முடிஞ்சது செய்கிறேன். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க தான், டாக்டர் பி மனோரமா தான்.
ஒரு டாக்டர் எத்தனை பேரை உருவாக்கி இருக்கிறாங்க, ஒரு இன்ஜினியரை உருவாக்கி இருக்கிறாங்க. சில மாதங்கள் இந்த குழந்தை இருந்தாலே பெரிய விஷயம் நினைக்கப்பட்ட குழந்தை ஒரு இன்ஜினியரா மாறி பேசியிருக்கிறாங்க. ஒரு மெழுகுவத்தி இன்னொரு மெழுகுவத்திக்கு வெளிச்சம் தரதால ஒருபோதும் தன்னுடைய வெளிச்சத்தை இழப்பதே இல்லை. அதே போலதான் இந்த தாய் அத்தனாயிரம் குழந்தைகளை அப்படியே அரவணைத்திருக்கிறார். நல்ல ஒரு கைத்தட்டல் இந்த அம்மாவின் பாதங்களுக்கு நம்ம காணிக்கையா தரணும்.
Thank you.
Manorama அம்மாவை பத்தி கவிதா மேடம் சில வார்த்தைகள் ப்ளீஸ்.
இந்த வீடியோ பார்க்கும்போதே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்தது. அதை விட நம்ம மனோரமா அம்மா பேசும்போது 300க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு வந்து எப்படி அவங்க வளர்த்து சொசைட்டியில் ஒரு நல்ல பொசிஷனை அடையிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ நமக்கு ஒரு அம்மா இருக்காங்க, ஆனால் அவங்க எத்தனை குழந்தைங்களுக்கு அம்மாவாக இருக்காங்க, அவங்கள வந்து சின்ன குழந்தையிலேருந்து அவங்கள வளர்த்து பெரிய ஆளாக ஆக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க ஒரு அரசு வேலையில் மருத்துவராக இருந்தாங்க. ஸோ அதை குவிட் பண்ணுறது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கணும். ஏன்னா அது ஒரு பெரிய டெசிஷன். நம்ம கவர்மெண்ட் ஜாப் எல்லாருமே வேணும் வேணும்னு நம்ம போய் சேரும்போது ஒரு நல்ல அரசு மருத்துவராக இருந்துக்கிட்டு அந்த வேலையை வேண்டான்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு உதவுறது வந்து மிகப்பெரிய மனசு. அது வந்து நம்ம எல்லாருமே கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். மனோரமா டாக்டருக்கு என்னோட heartiest congratulations and may she continue this good work in many many years to come.
அம்மா, பல நூறு பேருக்கு தாயா இருக்கீங்க. அவங்களாம் வந்து இது மாதிரி எமோஷனலா அம்மான்னு கூப்பிடும்போது உங்களுக்கு எப்படி அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும்?
நிறைய நேரம் சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா பெற்றால்தான் பிள்ளைன்றதில் என் மகன் வந்திருக்காரு. எனக்கு ஒரே ஒரு பையன்தான். ஆனால் பெறாமல் இத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அது ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்கும்.
ஆஹா,
ஆனால் அவங்களே வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்தில் வந்து பேசும்போது கொஞ்சம் கடினமாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நான் முதல்ல எடுத்த ஆண் குழந்தை, அவனுக்கு இப்போ கல்யாணம் ஆகிருக்கு. அவனும் ஒரு பாசிட்டிவ் கேர்ளை தான் கல்யாணம் பண்ணிருக்கான். அவன் வந்து என்கிட்ட சொன்னான், அவளுக்கு அப்பா அம்மாலாம் இருக்குமா, எனக்கு அந்த மாதிரி யாருமே இல்லையா அப்படின்னும்போது, நான் தாண்டா உனக்கு எல்லாம் போடா அப்படின்ட்டு. ஆனால் அதை நினச்சி நினச்சி பார்க்கும்போது அந்த வயதுலேயும் திருமணம் ஆன அப்புறம் கூட அந்த குழந்தை அந்த ஏக்கத்தில் இருக்குது, தன்னுடைய தாய் யார் தன்னுடைய அப்பா யாருன்ற தேடலில் இருக்குன்னும் போது ரொம்ப கஷ்டமான விஷயங்க.
குழந்தைகளை வந்து அதுதான் நான் சொல்கிறேனே, ஒவ்வொருத்தரும் நம்ம இளைஞர்கள் நிறையா இருக்கிறோன்னா நாளை கல்யாணம் பண்ணிக்கிறத பற்றி யோசிக்கணும். கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா குழந்தை பெற்றுக்கிறத பற்றி யோசிக்கணும். அந்த குழந்தைய ஒழுங்காக நம்ம வளர்க்கணும். அவனுக்கு ஒரு நல்ல பெற்றோராக நம்ம இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்கள் அப்பா வளர்த்தாரு, நீ வந்து அவருக்கு கடமைப்பட்டிருக்க. எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கையே இல்லை. கடவுள் நம்மளை அமைச்சிருக்கார். அந்த குழந்தைகளை வழிகாட்டி நல்ல நிலையில் கொண்டுட்டு வர்றதுக்கு தான் கடவுள் நம்ம அப்பா அம்மாவாக உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த வேலையை தான் நம்ம வந்து செய்யணும். நன்றி.
மிக்க நன்றி, மீண்டும் வாழ்த்துக்கள். Thank you so much. Ananda Vikatan நம்பிக்கை விருதுகள் 2023. இவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. எங்க ஸ்பான்சர்ஸ்க்கு இந்த நேரத்தில் நாங்கள் thanks சொல்லி ஆகணும். Title sponsors Sathya, powered by Himalaya anti hair fall Bhringraj shampoo. Associate sponsors Shankar IAS academy, Vellore institute of technology, Apollo group of hospitals, craft perfect.
Food partner Geetham Veg Restaurant, special partner Tamil Matrimony, Minister White Veshtigal and Sattaigal, Lakshmi Ceramics India, Chennai Samartha International Institute of Hotel Management.
Banking partners Union Bank of India, Tamil Nadu Mercantile Bank Limited.
Outdoor partner Next Advertising Solutions, Metro partner Mark Metro.